இந்த மகாபாரதத்தில் யட்ச பிரசன்னம்னு நம்ம அதை பற்றி அப்பப்போ ஒவ்வொரு வீடியோ கொடுத்துன்னு இருக்கோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆகாயத்தை விட உயர்ந்தது எதுன்னு சொல்லி யட்சன் வந்து தர்மனை பார்த்து கேள்வி கேட்குறான். அப்போ தர்மன் அதுக்கு பதில் சொல்கிறான், ஆகாயத்தை விட உயர்ந்தது தந்தை அப்படின்னு சொல்கிறான். இப்போ இதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், நம்மளுடைய சாஸ்திரங்களில் இதுக்கு நிறைய விடைகள் இருக்குது. இல்லை சாமுத்திரியா லட்சணம்னு இந்த சாஸ்திரத்தை இந்த ட்ரிப் வித்தியாசமாக எடுத்துப்போம். இந்த ஐந்து விரல்களில் இது பஞ்சபூத தத்துவம். இதில் இந்த நடுவில் இருக்கக்கூடிய விரல் இருக்குல்ல, இதுக்கு தான் ஆகாயம்னு பேர். இந்த கட்டை விரலுக்கு அக்னின்னு பேர். இதுக்கு வாயு தத்துவம் இந்த ஆள்காட்டி விரலுக்கு. இந்த நடுவில் உள்ள விரலுக்கு பெருவிரலுக்கு ஆகாய தத்துவம். இந்த மோதிர விரலுக்கு பூமி தத்துவம். இந்த சுண்டு விரலுக்கு ஜல தத்துவம், நீர் தத்துவம். அப்போ இந்த ஆகாயத்துக்கு இந்த அக்னி விரல் இருக்கு இல்லையா, இதுக்கு தான் ஆத்ம தத்துவம் அப்படின்னு பேர். இதுக்கு வாயு தத்துவம், குரு தத்துவம்னு பேர். இதுக்கு வந்து அந்த நடுவில் விரலுக்கு ஆகாய தத்துவம், இதுக்கு தர்ம தத்துவம்னு பேர். அப்போ தர்மத்துடன் ஆகாய தத்துவம், ஆகாயம் அப்படின்னா இப்போ யாரும் பக்கத்தில் போயிட்டே இருந்தால் போயிட்டே தள்ளி போயிட்டே இருக்கும். ஆகாயம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தேன்னா போக போக அது போயிட்டே இருக்கும். ஆகாயத்துக்கு எல்லை கிடையாது, வானமே எல்லைன்னு எல்லை கிடையாதுன்னு சொல்லுவா இல்லையா? அதே மாதிரி இந்த ஆகாயத்துக்கு அதே மாதிரி ஒரு அப்பா வந்து ஒரு தர்மத்துடன் என்ன வாழ்ந்து தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றி ஆளாக்கி வளர்த்துட்டான்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு அந்த ஆகாயத்தை விட பெருசாக அப்பாவுடைய அந்த கருணை தான். அதனால தான் அப்பா, ஏன்னா அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிப்பது, நல்ல வாழ்க்கையை தீர்மானிப்பது தந்தை கையில் தான் இருக்குது. அப்போ அந்த தந்தை எப்படி இருக்கணும்னா, இந்த ஆகாய தத்துவம் சொல்லக்கூடிய தர்ம தத்துவத்தை கடைப்பிடித்தவராக இருக்கணும், கடைப்பிடிப்பவராக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி நிறைய தந்தைகள் அப்படி இல்லை, தர்மத்தை மீறி இருக்கா. அதனால தான் இன்னைக்கு குழந்தைகளுக்கு பிரச்சனை. அதனால தான் அந்த குழந்தைகளுக்கு அப்பாவை ஆகலை, அப்பாவுக்கு குழந்தை ஆகலை. அதனால் எந்த தந்தை தர்மத்தை கடைப்பிடிக்கிறானோ அந்த குழந்தைகள் வாழ்க்கையில், அவளுடைய குழந்தைகள் வாழ்க்கையில் தர்மவான்களாக வாழ்வான். அதனால தான் ஆகாயத்தை விட பெரியது எதுன்னு கேட்டால் தந்தைன்னு சொல்லி அந்த தர்மன் பதில் சொல்கிறான். எனவே தர்மத்தை கடைப்பிடிக்கக்கூடிய தந்தையே ஆகாயத்தை விட பெரியவர்.